வாங்க, இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு காட்டுறேன் வாங்க. ஒரு முந்நூறு கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோவுக்கு கூட முந்நூறு கிராம் இருக்கும் கண்ணு, தாராளமாக முந்நூறு கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், பூண்டு வந்து ஒரு நாலு அஞ்சு பல் நல்லா தட்டி வச்சுருக்கேன், நைஸாக தட்டி வச்சுருக்கேன். ரெண்டு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்து ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ம் வாங்க, இப்போ வாணல் காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு அஞ்சு கரண்டி எண்ணெய் கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி எண்ணெய் இருக்கும், இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். பத்தலைன்னா அப்புறம் நம்ம செய்யும்போது ஊற்றிக்கலாம். அது பார்க்கும்போது நமக்கு செய்யும்போது தெரியும். அப்போ தேவைன்னாக்கா கொஞ்சம் ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போதைக்கு நான் ஒரு இருபத்தஞ்சி கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அந்த சின்ன ஸ்பூனாலே ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அது நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஒரு வெங்காயம் நான் ரொம்ப நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நான் ஊற்றிருக்கிற எண்ணெய் இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம செய்யும்போது பத்தலைன்னா லாஸ்ட்டாக கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இதுக்கு எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம இது வதங்கட்டும், ஏன் வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதை பாருங்க, இந்த கலர் மாறினா போதும். ரொம்ப ப்ரௌன் கலரெல்லாம் ஆக வேணாம். அந்த வெங்காயத்தினுடைய கலர் மாறினா போதும். நம்ம திரும்பி வேக தானே வைக்க போகிறோம். அதனால் இப்போ வந்து இந்த ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். அதை போட்டுக்கிட்டு இந்த பூண்டு ஒரு அஞ்சு பல் தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தயிர் சாதம் தான் செய்கிறேன். அதனால் இது நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் தயிர் சாதத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து இந்த கருவேப்பிலை இந்த பூண்டுலாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி, நூறு கிராம் கூட தான் இருக்கும் தக்காளி, ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கூட இருக்கும். உருளைக்கிழங்கு கொஞ்சம் நிறையா எடுத்து வச்சுருக்கேன்ல, அதனால் கொஞ்சம் தக்காளி டேஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் தயிர் சாதத்துக்கு. அதனால் நான் ரெண்டு தக்காளி, மீடியமான தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ வதங்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கணும், இல்லைன்னா அப்படியே பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது தக்காளி வதங்கின பிறகு நம்ம உருளைக்கிழங்கு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அப்படியே நல்லா அப்படியே இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்க, நல்லா தக்காளி அப்படியே பே நல்லா வதங்கிடுச்சு. நான் நிறைய நேரம்லாம் கிடையாது, மேக்ஸிமம் ஒரு நிமிஷம் இருக்கும், இல்லைன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கும், அவ்வளோதான் நான் வதக்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், தக்காளி அந்த இதே தெரியல பாருங்கள், வதங்கிடுச்சு நல்லா. ஆனால் தக்காளி கொஞ்சம் நீங்கள் குட்டி குட்டியாக அரிஞ்சிக்கிங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஒரு கா முந்நூறு கிராமுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு அந்த நல்லா நைஸாக கட் பண்ணியிருக்கேன் நான், குட்டி குட்டியாக. அதை அப்படியே இதில் போட்டுக்கலாம். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. அந்த உருளைக்கிழங்கே கொஞ்சம் இதாக இருக்கும். நம்ம வந்து இது குக்கரில் வச்சு அவிச்சு செஞ்சால் அது வேறு டைப்பு, இது வந்து நேரடியாக செய்யறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கிங்க. அது வதக்கினா நல்லா சீக்கிரம் வெந்துடும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம மூடி போட்டு கூட வதக்கிக்கலாம். மூடி போடுவோம், மூடி போட்டு வதக்கிக்கலாம். அப்படியே இந்த தட்டு போட்டு இப்படி மூடிடுங்க. மூடி சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. அப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி மூடி நல்லா வதக்கணும். உங்களுக்கே பார்த்தா தெரியும், அப்படியே பா நல்லா பாதி வெந்துருச்சு உருளைக்கிழங்கு. அதான் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வதக்கிக்கணும். சிம்மில் வச்சு நல்லா வதக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த உருளைக்கிழங்கு.
இப்போ வந்து இது வந்து ஒரு ஸ்பூனு, நம்ம சின்ன ஸ்பூன் இருக்குல்ல, அதை டேபிள் ஸ்பூனு, டேபிள் ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு காஷ்மீர் மிளகா பொடி. இது வந்து கொஞ்சம் கலருக்காக தான். இது கலர் இருந்தால் நல்லாயிருக்கும், பசங்க அப்போ தானே சாப்பிட்றாங்க. அதனால் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகா பொடி போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து குழம்பு மிளகா பொடி, இதுவும் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தான், ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது டேபிள் ஸ்பூனால் தான் போடுறேன். இதோ பாருங்க, நிறையா போடுறேன் டேபிள் ஸ்பூனால். இது முந்நூறு கிராம் உருளைக்கிழங்கு, அதனால் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகா பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூனு குழம்பு மிளகா பொடி. நம்ம வீட்டில் சாம்பார், புளிக்குழம்பு இதெல்லாம் வைக்கிறோம் பாருங்கள், அந்த மிளகாத்தூள் தான் கரெக்டாக இருக்குது இந்த அளவுக்கு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். இது வந்து நான் வந்து ஒரு இரநூறு டம்ளரு, இந்த இந்த டம்ளர் வந்து இரநூறு கிராம் இருக்கும், இரநூறு அளவு பிடிக்கும். அதனால் இதால் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க, போதும். இது கரெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த இரநூறு அளவு டம்ளரால் தண்ணி ஊற்றுனதும் அப்படியே கரெக்டாக இருக்கா? இது முழுகிற அளவுக்கு இருக்கணும் உருளைக்கிழங்கு, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் ரொம்ப நைஸாக குட்டி குட்டி ரொம்ப பொடி பொடியாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி அளவு கம்மியாக ஊற்றிங்க. நான் வந்து சும்மா ஒரு ரொம்ப மீடியம் சைஸில் நான் கட் பண்ணியிருக்கேன், அதனால் நான் இரநூறு தண்ணி ஊற்றிருக்கேன். ஆனால் இது முந்நூறு கிராம் உருளைக்கிழங்கு இல்லை, இது நல்லா வேகணும்ல. இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு கொதி விட்டுருவோம். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ இந்த தாளித்து போட்டு தண்ணி ஊற்றி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து சிம்லேயும் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா ஹை ஃப்ளேம்லேயே இருந்ததுன்னா சீக்கிரம் தண்ணி சுண்டி வற்றி போயிடும், அது கிழங்கு வேகாது. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே மூடி விட்டுருங்க. அப்படி மூடி வச்சுருங்க, அவ்வளோதான். இப்போ நல்லா வெந்துடும். குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இப்போ வந்து இதை திறந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி அதை வேக வச்சேன். அதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வேக வச்சிடலாம்.
இப்போ வந்து இப்போ ஒரு ரெண்டு இதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை ஒரு தடவை ரெண்டு நிமிஷம் மூடி வேக வச்சுட்டேன். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாதி தண்ணி வத்திருச்சு, சுண்டிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம மூட வேணாம், ஏன்னா பாதி வெந்துருச்சு. இதோ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்க பாருங்கள், நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். ஆ வெந்துருச்சு. ஆ ரெண்டாக உடஞ்சிச்சா, வெந்துருச்சு. இதுக்கப்புறம் இந்த தண்ணி திறந்தே நம்ம வந்து வச்சு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் உப்பு பார்க்குறேன். உப்பு கொஞ்சமாக தான் போட்டேன், போதும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூனு டேபிள் ஸ்பூன் பொ சொன்னேன் முந்நூறு கிராமுக்கு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் வாயில் வச்சு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, நான் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கிறேன். உப்பு கம்மியாக சாப்பிட்றவங்க, மீடியமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் அந்த அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போதும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் இந்த தண்ணி சுண்டணும். இப்போ வந்து முக்கால் பதம் வெந்திருக்கு. எண்ணெய் வந்து போதும்னு நினைக்கிறேன். நம்ம தண்ணி நல்லா சுண்டுட்டோம். பார்த்துட்டு அப்புறம் தேவைன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது இதுக்கப்புறம் மூட வேண்டாம், இதை திறந்தே இது நல்லா வேகட்டும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். மூட வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். இப்போ நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த சிம்மிலே வச்சு அது பாட்டுக்கு நல்லா அப்படியே இருக்கட்டும். நம்ம அப்பப்போ கிண்டி விட்டுக்க வேண்டியதுதான். இந்த தண்ணி தெரியுது இல்லை, இந்த தண்ணி சுத்தமாக சுண்டிடுச்சுன்னா அந்த தண்ணி சுத்தமாக வற்றி முடிஞ்சிருச்சுன்னா இறக்கிக்கலாம், அவ்வளோதான். இது மேக்ஸிமம் முடிஞ்சிச்சு. இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும். இது நான் முடிஞ்ச பிறகு காட்டு. இது கொஞ்சம் நம்ம வெங்காயம் தக்காளிலாம் போட்டிருக்கோம்ல, அதனால் இப்படி தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப ஃப்ரை மாதிரி வேணும், நமக்கு தனித்தனியாக இருக்கணும், பொல பொலன்னு இருக்கணும், ஃப்ரை மாதிரி வேணும்னா அது வந்து வெங்காயமே வெங்காயம் தக்காளி எதுவுமே போடாமல் அப்படியே பண்ணணும். வெறும் உப்பு மிளகாப்பொடி மட்டும் போட்டு பண்ணணும். இது வந்து நான் தயிர் சாதங்கிறதுனால கொஞ்சம் சாந்து மாதிரி இருக்கிற மாதிரி செஞ்சுருக்கேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் பார்ப்போம்.
இப்போ வந்து ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. நான் வந்து அந்த எண்ணெய் காட்டினால அஞ்சு கரண்டி எண்ணெய் அதுவே போதும், அதுக்கு மேலே எண்ணெய் தேவையில்லை. எவ்வளோ எண்ணெய் இருக்குது பாருங்கள். இது ரொம்ப எண்ணெய்லாம் வேணாம். நான் வந்து கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன், மல்லாட்டை எண்ணெய். அதனால் அந்த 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 அளவுக்கு எண்ணெய் போதும். இது தாண்டி எண்ணெய் வேண்டாம். நிறைய இதுலேயே நிறையா தான் இருக்குது எண்ணெய். இப்போ முடிஞ்சிச்சு இது. இப்போ நம்ம வேறு மாற்றிக்கலாம். ம் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி அப்படியே நீங்கள் கிளறி விட்டுக்குங்க. அவ்வளோதான், போதும். எல்லா சாதத்துக்கும் சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், எல்லா சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும் இது. இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறது இல்லாமல் பார்த்து ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு. பாய்.